குட் மார்னிங் சில குட்டீஸ். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு நான் எப்படி பூத்துருக்குதுன்னு பார்க்குறதுக்காக வந்தேன். நிறைய பூவெல்லாம் இல்லை. இது பார்க்க டக்குன்னு பிங்க் செலிப்ரேஷன் அப்படியே ரெசம்பிளன்ஸ் தெரியுதா? பட் அது வந்து இன்னும் கொஞ்சம் திக் பெட்டல்ஸாக இருக்கும். டக்குன்னு பார்க்க டூவி ரோஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது நாள் பூத்துருக்காங்க. அதனால் பிம் செம்பு அப்படிங்கிற அந்த பேசிக் வெரைட்டி வந்து எனக்கு எப்பயுமே அலாதி பிரியம். எனக்கு இது மேலே அழகாக பூத்துருக்கு. ரெண்டு மூணு தொட்டியில் பூத்துருக்காங்க. அது மாதிரி இந்த பிங்க் வெரைட்டியில் இந்த ரயாரி இருக்குதுல்ல, இவங்களுமே வேறு லெவல். அப்படியே மொத்த மொத்தமாக பூப்பாங்க பாருங்களேன். அங்கே பாருங்கள். ஓப்பன் பண்ணிடலாமா? சில இது ஓப்பன் பண்ண முடியாதுங்க. அழகாக இருக்குது. இங்கே இதை பார்க்குறீங்களா என்னன்ட்டு ஓப்பன் பண்ணலாமா? எஸ், இது பாருங்கள். சைடில் இங்கே பாருங்களேன், இது ரெண்டு கும்பிட்டுட்டு இருக்க மாதிரி அடுத்த பெட்டல் அப்படி வந்திருக்கு. இது வந்து இது மேலே அப்படி வந்துடுது. இது வந்து நம்மளோட ஏகே சீரீஸில் உள்ள பியூட்டிஃபுல் ஒன் தான். டக்குன்னு பார்க்க பிளாக் பிங்க் என்கேயோட கலர் மாதிரி இருக்குல்ல. காலையில் வந்து வீடியோ எடுத்த டார்க்காக இருக்கும் இல்லையா, அந்த டார்க் இவ்வளோ தான் பார்த்துக்கோங்க, இவ்வளோ தான். பட் க்யூட் இல்லை அந்த கலர் காம்பினேஷன். ஏகே சீரீஸில் வந்து வர்றது இது. ஸ்வீட் கூட பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பர். காலையிலனா இப்போ என்ன மணி 7, 7, 7:30 ஆகிடுச்சு. ஸ்வீட் லேடி நம்மளே விரிச்சு விட்டு எடுக்கும்போது டார்க் கலராக வரும் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்மளும் விரிச்சு விட்டு பார்த்தா நம்மளுக்கு இவ்வளோதான் டார்க் வருது. இங்க பாருங்க. Sweet lady, cute sleeping lady, it's not sweet lady, sleeping lady. இவங்க ஒரு பியூட்டிஃபுல் பார்த்தீங்கன்னா சேரன் ரேட் அழகாக இருக்கும். ஆக்சுவலி இந்த கலர் இப்படி இருக்குல்லப்பா, லேட்டராக வந்தீங்கன்னா இன்னும் பியூட்டிஃபுல்லாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்க கலரை விட பியூட்டிஃபுல்லாக அதுவே விரிஞ்சு வர்றது அழகாக இருக்குது. ஏ க்யூட்டாக இருக்குது இந்த சேரன் ரேட். ஆரஞ்சு கலர்னால் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆரஞ்சுப்பா இது. இங்க பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்குதுல்ல. இது நம்ம குரூப்பில் ஞாபகத்துக்கு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும்னு நினைப்பேன், சில நேரம் மறந்துடுறது. இதெல்லாம் சூப்பர் நியூ வெரைட்டி. பட் நம்மளே ஓப்பன் பண்ணிடுவோமா இதை ஓப்பனிங் செரமனி வச்சு? வாவ், பெட்டல்ஸ் எல்லாம் நல்லா ப்ராட் ப்ராடாக இருக்குங்க. So cute. But இது வந்து பெட்டல் செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கு பாருங்களேன். வாவ், சூப்பராக இருக்குது. இது ஒரு நியூ ஒன் தான். அழகாக இருக்குல்ல. மலரப்போகும் பூ, மலர்ந்த பூ, இது மலர்ந்து முடித்த பூ, மூணுமே இருக்குது நம்மக்கிட்ட இப்போ. Zoe Stardust very very beautiful colour. எனக்கு ரொம்ப பிடிச்சது. மினியனுக்கு அப்புறம் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு இந்த ஒரு மாதிரி க்ரீம் கலர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஒரு பேஸ்டல் இல்லை, க்ரீம் கலர் தான் வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜோவி ஸ்டார்டஸ்ட் அழகி என்ன அப்படி இருக்க, க்யூட். இந்த கலர்லாம் உண்மையிலேயே அழகு, அப்படியே செமையாக இருக்குது. பால் ஆடை கலர் தானே இது, மேலாப்பில் திக்காக சுண்டி வருமே பால் ஆடை, அந்த கலர் தான் அது. அதில் இங்கே பாருங்களேன், அந்த ஓரமாக அந்த ஒரு டிஞ்ச் பிங்க் டிஞ்ச் வந்து அழகாக இருக்குது.
சொன்னேன் இல்லையா, இன்னொரு தொட்டிலையும் பூத்துருக்காங்க இவங்க அப்படின்னு. அழகாக அங்கே பாருங்க பிம்சம்பு. இவங்க ஒரு பியூட்டிஃபுல் நியூ ஒன் தான். செம்ம அழகாக இருக்காங்க. சேலுக்கு இருக்கும்போது நான் வெரைட்டிஸ் நேம் சொல்கிறேன்டா. வெராரி வந்து பார்த்திங்கன்னா எவர் க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த பியூட்டி தாங்க. அப்படியே ஒரு அழகுங்க இது. இங்கே பாருங்களேன், ச்சே செமையாக இருக்குது. அப்படியே பெயிண்ட் பண்ண மாதிரி அந்த காம்பினேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இவங்க என்னென்னு ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஸ்வீட், ரொம்ப அழகாக இருக்குது. ஏய் க்யூட்டாக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது. அப்பா என்னடா கலர் இது, டி செம்மையாக இருக்குடா. என்னடா சாம்குட்டி, இந்த அம்மா வந்துட்டேன்டா. ஏய் இருங்கப்பா, ஃபுல்லாக விரிச்சு விட்டு காமிக்கிறேன். வேறு லெவல் பியூட்டி. டிவியில் பாருங்கள் அந்த அழகை எப்படி இருக்குன்னு போட்டு. பா வேறு லெவல் பியூட்டி போங்க. என்ன அழகாக இருக்குது. அந்த முள்ளு இருக்க மூணு இதே விரித்து பார்ப்போமா? வாவ், அந்த 3 லேயர் விரிச்சதுக்கப்புறம் தங்கங்களா உள்ளுக்குள்ளே ஒரு 3 லேயர் இருக்குது. ஏய் என்னடா இவ்வளோ அழகாக கலக்குறீங்க, வேறு லெவல்டா நீங்கள். அப்பா செமையாக இருக்குங்க. இதற்குத்தானே ஆசைப்பட்டேன் பாலகுமாரா மாதிரி ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்பா செம்ம க்யூட்டு. இதில் இன்னும் 3 இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்குது விரியாமல். அப்போ இது மொத்தமாக விரிஞ்சா எப்படி இருக்கும் இல்லை, செம்மையாக இருக்கும். Stole my heart. Really நான் எதிர்பார்க்கவே இல்லை இது இவ்வளோ அழகாக. மார்னிங்கே இவ்வளோ ப்ளசண்ட்டாக நம்மளுக்கு இருக்கும்போது அந்த டே ஃபுல்லாக எப்படி இருக்கும் யோசிங்க. கலரியா அது, ச்சே குங்குமம்னு சொல்கிறதா ரெட்டுன்னு சொல்கிறதா, வேறு லெவல் பியூட்டி. போனி நான் அழகாக நிற்கிறேன் பா, சூப்பராக இருக்குல்லங்க. பீமா எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எத்தனை மொட்டு வந்து நிற்கிது. 3 6 நாளைக்கு பூக்குன்னு நினைக்கிறேன். பீமாய். ஸ்வீட் ஃப்ளமிங்கோ. ஸ்வீட் ஃப்ளமிங்கோ பார்த்தீங்கன்னா அழகு கலருங்க இதுங்க பாருங்கள். இது 3 எப்படி 3 அவுட்டர் லேயரும் இப்படி விரிச்சாச்சா, 3 4 வருது அதில். எப்படி 4 5 6 7 8. இதுவும் ஒரு அழகு கலருங்க. இது எப்படி இருக்குது பாருங்களேன், அந்த கலரு சூப்பராக இருக்குது. ஸ்வீட் ஃப்ளமிங்கோ அதான் சொல்கிறேன், மலையின் பேரை சொன்னாலே பூத்துருன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் இது. சன்னி மார்னிங் பாருங்கள், சன்னி மார்னிங் டிங் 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 அழகு. சன்னி மார்னிங். வெளியில் எவ்வளோ சூப்பராக டார்க்காக இருந்தது. உள்ளே பாருங்கள் அப்படி இன்னும் கொஞ்சம் லைட்டாக எப்படி வந்திருக்குதுன்ட்டு. பா இதுவும் ஒரு அழகு தாங்க சன்னி மார்னிங். நான் வீடியோ எடுக்கும்போதே அந்த இது உடஞ்சிடுச்சு, வெரி சாரி. பட் அதனால் அப்படியே கூட இருக்கும், பட் தலைகீழ தான் இருக்கும். பேக் சைட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பெல்லு மாதிரி தொங்கிட்டு இருக்குல்ல. சிண்டா, அது உங்களுக்கு தெரியும் அழகாகவே அது நல்லா ஷைனிங்காக இருக்கக்கூடிய சிண்டா. ஃப்ளோட்டிங் க்ளவுடு ரெண்டாவது மூணாவது நாள் ஆயிடுச்சு ஃப்ளோட்டிங் க்ளவுடு. அடுத்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட் ஒன்றா ஆரஞ்சில் வந்து ஆரஞ்சு ஷைனுங்க. செம்ம அழகு. இருங்க வாரேன். பா ஆரஞ்சு ஷைன். இந்த F4B வந்து பார்த்திங்கன்னா செம்ம டார்க் ஆரஞ்சில் இருக்கும்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுதான். இதெல்லாம் அப்படி கையில் பூக்க வச்சு டெய்லி காலைல எழுந்திரிச்சு மொத்தமாக ஒரு ஆரஞ்சு ரெட்டிஷ் ஆரஞ்சாக இப்படி பார்க்கணுங்க. அப்பா பிறவி பலனே அடைஞ்சிட்டேன்டாங்கிற மாதிரி இருக்குங்க இது. பாருங்கள், கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்பா ஆரஞ்சு ஷைனில் அந்த ஒரு வரி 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 வரியாக அது இந்த கூட்டத்தில் எவ்வளோத்துல இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒவ்வொரு பூவையும் பார்க்கும்போது அது நல்லாவே உற்று நோக்கி பாருங்கள். ஒவ்வொருத்தரும் நீங்களே வந்து சம்டைம்ஸ் ஐடி இல்லாட்டியும் சில விஷயங்கள் வச்சு நீங்கள் ஐடி வந்து கண்டுபிடிக்கலாம்.